சற்றுமுன் வெளியான தகவல், இனி நகை கடனுக்கு இது கட்டாயம், ரிசர்வ் வங்கியின் புதிய விதி. அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வங்கியில் நகை கடன் பெறுவதற்கான விதிமுறைகளில் கடும் கட்டுப்பாடுகளை விதிக்க ரிசர்வ் வங்கி திட்டமிட்டுள்ளது. இது ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கி தங்க நகை கடனுக்கான விதிமுறைகளில் திருத்தம் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. அதன்படி நகை கடன் வாங்கியவர்கள் கால அவகாசம் முடிந்ததும் அசலுடன் வட்டியை சேர்த்து கொடுத்து நகையை மீட்டு மறுநாள்தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த நடைமுறை அமலுக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு நகை கடன் பெறுவதில் கடும் நெருக்கடி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்த வட்டியில் பாதுகாப்பான மற்றும் நம்பகரமான கடன் பெறும் வழியாக இருந்த வங்கி நகை கடன் முறையை ரிசர்வ் வங்கியின் இந்த முடிவு கடினமானதாக மாற்றிவிடும் என்பதால் பொதுமக்கள் வேதனைக்கு ஆளாகியுள்ளனர். ரிசர்வ் வங்கியின் தற்போதைய விதிமுறையின்படி ஒவ்வொரு ஆண்டும் வங்கிகளில் நகை அடகு வைத்ததற்கான வட்டியை மட்டும் செலுத்தினாலே அதே நாளில் நகையை மீட்டு மறு அடகு வைக்க முடியும். இதனால் ஆண்டுதோறும் வட்டி மட்டும் கட்டிவிட்டு கடனை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் ரிசர்வ் வங்கியின் புதிய நிபந்தனையால் வெளியில் வட்டிக்கு வாங்கியாவது நகையை மீட்க வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்படுவார்கள் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா தொற்று காலத்திற்கு பின் வங்கிகளில் தங்க கடன் வாங்குபவர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதிக கடன் தொகையை பெற பலர் தங்கத்தை அடமானம் வைத்து கடன் வாங்குகின்றனர். இன்னும் பலர் தங்கத்தை வங்கிகளில் அடமானம் வைத்து குறைந்த வட்டியில் கடன் பெறுகின்றனர். ஏனென்றால் கந்து வட்டி கொடுமைகளிலிருந்து தப்பிக்கவும் அவசிய தேவைகளுக்கும் ஏழை எளிய மக்கள் உடனடி பண உதவி பெறுவதற்கு வங்கி நகை கடன்களையே பெரிதும் நம்பியுள்ளன. குறைந்த வட்டியில் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான கடன் பெறும் வழியாக இந்த முறை இருந்து வந்தது. இது மட்டுமல்லாமல் நினைத்த நேரத்தில் பணம் கிடைக்கும் என்றால் அது நகை கடனில்தான் கிடைக்கும். மற்ற கடன்களுக்கு பல விதிமுறைகள், ஆவணங்கள் தேவைப்படும் என்றாலும் நகை கடனுக்கு அதெல்லாம் தேவையில்லை. இதுவரை நகை கடனுக்கு வட்டி மட்டுமே செலுத்தி வந்து கால அவகாசம் ஓராண்டு அல்லது 6 மாதங்களுக்குள் நிறைவு பெற்றதும் ஒரே நாளில் அதனை மறு அடமானம் வைக்கும் வசதி இருந்தது. இதனால் நகை கடன் வாங்குவோருக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்போது சாமானிய மக்களுக்கு பேரிடியாக RBI புதிய விதிகளை போட்டுள்ளது. அதாவது பொதுமக்கள் வங்கியில் அடகு வைத்துள்ள நகைகளை முழுவதும் பணம் செலுத்தி திருப்பி மறுநாள்தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்று ரிசர்வ் வங்கியின் புதிய விதியை விதித்துள்ளது. உதாரணத்திற்கு ரூபாய் 3 லட்சத்திற்கு நகை கடன் வாங்குகிறீர்கள் என்றால் அதற்கான வட்டியை மட்டும் செலுத்தி மறு அடகு வைத்து கொள்ளும் வசதி முன்பு இருந்தது. ஆனால் தற்போதைய புதிய விதிமுறைப்படி அந்த ரூபாய் 3 லட்சத்தையும் முழுமையாக செலுத்திதான் மறு அடகு வைக்க முடியும். இருப்பினும் கடன் வழங்குவதில் உள்ள வெளிப்படைத்தன்மையையும் பிரச்சனைகளையும் களைவதற்காகவே இந்த விதிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இது ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும். இருப்பினும் ரிசர்வ் வங்கி தற்போது அறிவுறுத்தியுள்ள புதிய விதிமுறையின்படி நகைகளை அசல் மற்றும் வட்டியுடன் முழுமையாக செலுத்தி மீட்டு நகையை திருப்பிய மறுநாள்தான் மீண்டும் அதே நகைகளை அடகு வைத்து பணம் பெற முடியும். இதனால் கடன் வாங்கியவர்கள் முழு பணத்தையும் திரட்ட வேண்டிய நெருக்கடியாக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏழை மக்கள் மீண்டும் கந்துவட்டி வாங்கி மீள முடியாத கடன் சுமையில் சிக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் ரேஷன் பொருட்கள் டோர் டெலிவரி, இது புதுச்சேரி ஸ்பெஷல். அதாவது புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று அம்மாநில முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. பட்ஜெட் மீதான விவாதம் அவையில் நடைபெற்றது. அவையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது: ரேஷன் கடைகள் இல்லாத பகுதிகளில் வாகனங்கள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் ரேஷன் கடைகளில் POS இயந்திரத்தை தராசுடன் இணைக்கும் திட்டத்திற்கு ரேஷன் கடை ஊழியர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 1328 ரேஷன் கடைகள் உள்ளது. இந்த கடைகளில் 5,11,427 ரேஷன் கடைகள் உள்ளன. கார்டுதாரர்களுக்கு அரிசி, பருப்பு, பாமாயில் என அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு விற்பனை முனைய இயந்திரம் POS மூலம் கைரேகை பதிவு வைத்து எடை போடும் தராசு மிஷினில் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு வழங்கும் போது எடை குறைவாக வழங்கப்படுவதாக பொது மக்களிடமிருந்து புகார் வந்தது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி பொருட்கள் வழங்குவதற்கு முன் PSO இயந்திரத்துடன் எடை போடும் தராசையும் இணைக்கப்பட உள்ளது. இணையதளம் நெட் மூலம் இணைத்துள்ளதால் பொருட்களின் அளவு எந்த அளவிற்கு எடை தராசில் உள்ளதோ அதன் அடிப்படையில் பில் வரும். ஏற்கனவே உள்ள நடைமுறையில் இணையதளத்தில் இணைப்பு கிடைப்பதில் சிக்கல் காரணமாக ஊழியர்கள் தங்கள் மொபைல் போன் வைப்பை இணைப்பு கொடுத்து பொருட்களை வழங்கி வந்தன. தற்போது ஒரே சமயத்தில் PSO இயந்திரம் தராசுடன் இணைப்பு கொடுக்கப்பட்டு பொருட்கள் வழங்க வேண்டும் என புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இந்த நடைமுறை விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. புதிய நடைமுறையில் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் கைரேகை பதிவு சரி என்று வந்த பிறகுதான் பொருட்களை வழங்க முடியும். புதிய நடைமுறையால் வழக்கமாக ஒரு நாளைக்கு 100 கார்டுகளுக்கு பொருட்கள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 40க்கும் குறைவான கார்டுகளுக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல கிராமங்களில் நெட்வொர்க் பிரச்னையில் PSO இயந்திரம் சரியாக வேலை செய்யாமல் இருப்பது ஒரு பக்கம் என்றாலும், புதிய நடைமுறை அமலுக்கு வந்துள்ளதால் ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் குறைந்தது 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் ஆவதால் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் கார்டுதாரர்கள் தகராறில் ஈடுபடுகின்றனர். எனவே PSO இயந்திரத்துடன் எடை போடும் தராசு மிஷினை இணைப்பதில் உள்ள குறைபாடுகளை களைவதற்கு மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊழியர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம்.